வாங்கி மாறு பார் பார் பார்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டும் வைத்து நேர் நேர் நேர்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் பாதசரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாட பண்பு பெறும் குழந்தையை பார் பார் பார்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் வள்ளி என பேரும் வைத்து வையகம் தோர்தான் தரித்து வன்மையுடனே வாழும் அந்நாளில்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் ஓரிரண்டு வயது மகிங்கோலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் அந்நாளில்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் ஐந்தாறு வயது மகி அருந்தமுலை கற்றுணர்ந்து அருந்தமுலை கற்றுணரும் அந்நாளில்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் பேர் பெரிய வள்ளியக்கு வயது பனிரெண்டாகி பின்னரசி புஷ்பவதியானாளாம்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் தாக்குழலாய் வள்ளியரும் தாய் தந்தை மார்புடனே சந்தோஷமாயிருக்கும் அந்நாளில்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் வள்ளி அழகுக்கும் வலதுபுறம் தேமலுக்கும் தேவரெல்லாம் கண்டும் மனம் வாடவே.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆரிரம் வர்ண வர்ண பட்டுடுத்தி வையகம் தோறாம் தரித்து வன்மையுடனே வாழும் அந்நாளில்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.
ஆதிரம் வர்ண வண்ண பட்டுடுத்தி வையகம் தோர்தான் தரித்து சித்திர பதும போல தோன்றினாள்.
செய்தா தன்னானே நானே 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 நன்னாம் தானானே நானே நானா.